So hi guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம இந்த வீடியோவில் ஆல்மோஸ்ட் உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், தம்ப்நெயில பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்க. யா ஃபைனலி வந்து ஸோ நம்மளோட ட்ரீம், என்னோட ஒரு ட்ரீம், கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கஷ்டப்பட்டிருக்கேன். ஸோ கஷ்டப்பட்டு நம்ம வந்து ஒன் கே சப்ஸ்கிரைபரை பற்றினா எடுத்துட்டோம். ஸோ உண்மையிலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னடா நீ ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சுட்டு இவ்வளோ சந்தோஷப்படுறீன்னு கேட்கலாம். ஆனால் அதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். ஸோ இது எவ்வளோ தூரம் எனக்கு வந்து சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லி எனக்கு மட்டும் தான் தெரியும். ஏன்னா நான் அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். ஸோ கிட்டத்தட்ட என் சேனலை வந்து நீங்கள் ஆரம்பத்துல இருந்தே பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அது ஒரு வருஷம் ஆயிடுச்சு. போன வருஷம் ரெசல்மேனியா டைமில் வந்து ஸோ கோடி ரோட்ஸுக்கும் ரோமன் ரெயின்ஸுக்குமான மேட்ச்சில் இருந்து ஒரு ப்ரிடிக்ஷன் வீடியோ, என் மொதல் வீடியோவை இருபது நிமிஷத்துக்கு நான் போட்டிருப்பேன். ஸோ அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட இரநூத்தி அறுபத்தி ரெண்டு வீடியோக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் அப்லோட் பண்ணி ஸோ ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் எடுத்திருக்கேன். ஸோ என்ன ப்ரோ ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா உழைச்சிருக்கேன்னு சொல்கிறேன், ஆனால் உன் சப்ஸ்கிரைபர் வந்து வெறும் வந்து ஆயிரம் தானே வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ பட் என் குவாலிட்டி ஆஃப் கண்டென்ட் வந்து இந்த ஆயிரம் பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால தான் அவங்களே வந்து இவ்வளோ தூரம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோக்கு க கமெண்டில் வந்து இப்போ வந்து தெரிவிக்க விடுவாங்க, கங்க்ராச்சுலேஷன் ப்ரோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருக்கேன்னு என் சேனலில் ஆரம்பத்துலேருந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கவங்க. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப், அதாவது நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போட்டு விட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ ஆரம்பத்துலேருந்தே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ தூரம் என்ன வந்து கவனிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஸோ எனக்கு உண்மையில கொஞ்சம் பெருமையாகவும் இருக்கும். அதனால கமெண்டில் தெரிவிக்க விடுங்க. ஸோ நம்ம புது சப்ஸ்கிரைபர்ஸ்களுக்கும் தெரியட்டும். ஸோ கிட்டத்தட்ட அப்படி தான் கஷ்டப்பட்டேன். ஏன்னா நான் வந்து இப்போ தான் காலேஜ் போயிட்டு வந்து எடுத்து எடிட்லாம் பண்ணணும் பார்த்தீங்களா, காலேஜுக்கும் போகணும், எடிட்டும் பண்ணணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆரம்பத்துலேருந்தே பார்க்குறீங்கன்னா தெரியும். ஸோ நாங்கள் வந்து ஒரு ஷாப் வச்சுருக்கோம். ஸோ அந்த ஷாப்பில் ரெண்டு பிரான்ச் இருக்குது. அதில் ஒரு பிரான்ச்சாக நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அதெல்லாம் பார்க்குறப்போ கஸ்டமர்ஸை கவனிக்கணும். ஸோ ஏன்னா இங்கே வந்து பயங்கரமான ஒரு பிரச்சனைகளே போயிட்டுருக்கு. ஃபினான்சியல் லெவலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இக்கட்டில் தான் நானும் இருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில தான் நானும் வீடியோ போட்டுட்டு இருக்கேன். எனக்கு ஒரு ஆசை, நான் சின்ன வயசுலேருந்தே ரெஸ்லிங்கும் பார்ப்பேன். ஸோ இப்போதைக்கு எனக்கும் எனக்கான ஒரு இதுக்காண்டி தான். ஸோ குறிப்பாக வந்து ஏதாவது எனக்கு ஒரு கை செலவுக்கு, ஸோ ஒரு பாக்கெட் மணின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ இந்த மாதிரி இதுக்கு நாம் வீட்டில் இருக்கிறவங்கள எதுக்கு தொந்தரவு பண்ணணும். ஸோ அதுக்கு நாம் வந்து ஒரு சேனல் ஆரம்பிக்கலாம். ஸோ எந்த மாதிரி கண்டென்ட் பண்ணலாம்னா எனக்கு தெரிஞ்சது இந்த டபிள்யூ டபிள்யூ மட்டும் தான். ஸோ அப்போ அது ரிலேட்டடாக வந்து நம்ம ஒரு கண்டென்ட் ஏற்படுத்தலாம். ஸோ நம்ம தமிழ்நாட்டிலையுமே ஸோ அதிகமாக டபிள்யூ டபிள்யூ பார்க்குற ஃபேன்ஸ் எல்லாம் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா ஸோ லேட்டஸ்ட் அப்டேட்ஸு, ரூமர்ஸு, அது மட்டும் இல்லாமல் டபிள்யூ டபிள்யூல தெரியாத டாப் டென் விஷயங்கள், ஸோ இப்படி நிறைய விஷயங்களை முயற்சி பண்ணி ஸோ நம்ம வந்து இப்போ கண்டென்ட்டாக பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட அதுக்கு ஒன் இயர்க்கு மேலே ஆயிருக்கு. ஸோ அந்த கஷ்டத்தை ஏன்னா நான் இடப்பட்ட நேரத்தில் வந்து வீடியோலாம் நிறைய போடல. ஸோ கொஞ்சம் எக்ஸாம் டைம்லாம் போட மாட்டேன். சில நேரம் இப்படி எனக்கெல்லாம் போடுறதுக்கு சில நேரம் இன்ட்ரெஸ்டே இருக்காது. ஏன்னா அவ்வளோ டென்ஷனில் வரேன். காலேஜில் டென்ஷன் இருக்கும், கடையில் டென்ஷன் இருக்கும். ஸோ எவ்வளோ டென்ஷனாக நம்மளாம் ஏற்படுத்துறது. ஸோ அதனால தான் நான் வந்து சில நேரம் வீடியோவும் போட மாட்டேன். பட் இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதம் மாட்டு நான் தொடர்ந்து டெய்லியுமே வீடியோ கொடுத்துட்ருக்கேன். ஸோ கண்டென்ட் இல்லாத டைமில் ஸோ நம்ம வந்து டாப் டென் ஃபேக்ட்ஸாக கூட நான் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். ஸோ எப்படியோ கஷ்டப்பட்டு இப்போ நம்மளுக்கு ஒன் கே ஃபேமிலி கிடச்சிட்டாங்க. சப்ஸ்கிரைபர்னு சொல்லணும்னா ஒரு குடும்பம் எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கு மேலே அவங்க என்ன பார்த்துப்பாங்க. ஸோ இன்னும் நம்மளுக்கு தேவை இருக்குது. ஸோ குறிப்பாக வந்து இன்னும் நம்ம சேனலுக்கு மானிட்டேஷன் கிடைக்கல. ஸோ அதனால நம்மளுக்கு இப்போதைக்கு பணம் வராது. ஸோ இப்போதைக்கு அதுக்கு ரெண்டு எலிஜிபிலிட்டி உண்டு. ஒன்று வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ஆனால் இன்னொன்று நாலாயிரம் மணி நேரம் நம்ம வீடியோஸை பார்த்துருக்கணும். ஸோ அப்போ மட்டும் தான் வந்து யூடியூப்ல இருந்து நம்மளுக்கு மானிட்டேஷன் எனேபிள் பண்ணி காசு அனுப்ப பார்ப்பாங்க. ஸோ இப்போதைக்கு நம்ம அதில் ஒரு கட்டத்தை தாண்டி இருக்கோம், இன்னும் ஒரு கட்டம் இருக்குது. ஸோ அதில் ஒரு கட்டம் தான் ஆயிரம் சப்ஸ்கிரைபர். ஸோ அதில் நம்ம இன்னொரு ரீச் பண்ணிட்டோமா. ஸோ இன்னொன்று நாலாயிரம் மணி நேரம் என் வீடியோஸாக நீங்கள் பார்க்கணும். ஸோ அதுக்கு நான் கொடுக்குற கண்டென்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து டெய்லியுமே பார்க்கணும். பார்க்குறது மட்டும் இல்லாமல் ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களையும் பார்க்க வைங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஸோ இப்படியெல்லாம் பண்ணி நம்ம ஒரு நாலாயிரம் மணி நேரம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னு வைங்களேன். ஸோ உண்மையிலே வந்து ஸோ எப்படி சொல்லலாம், நம்மளுக்கு வந்து கொஞ்சம் காசு வர ஆரம்பிக்கும். ஸோ காசு வர ஆரம்பிக்கிற நேரம் எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கஷ்டப்படுறதுக்கு ஒரு பயன் எனக்கு கிடைக்கும். ஸோ இதனால் இன்னும் உங்களுக்கு எனக்கு உங்களால் ஒரு பயன் வருதுன்னா ஸோ உங்களுக்கு நான் வந்து எந்த லெவலுக்கு நான் வந்து உழைக்கணும் அப்படிங்கிறது ஸோ அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் ஊக்குவிப்பாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் இன்னும் நம்மளுக்கு சப்ஸ்கிரை இது நல்லா சப்போர்ட் கொடுங்க. ஸோ யா இன்னும் நம்ம மானிட்டேஷன் கிடச்சதுக்கப்புறம் ஸோ அதையும் நான் வந்து உங்களுக்கு நான் வந்து தெரிவிப்பேன். ஸோ நம்ம எனக்கு என்னெல்லாம் உங்களுக்கு எனக்கு கிடைக்குதோ ஸோ அது எல்லாமே உங்களுக்கு நான் வந்து தெரிவிப்பேன். ஸோ அதுக்கப்புறம் நம்ம சேனலில் வந்து இனி வந்து அடுத்து பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் ஆனாலும் அதுக்கும் ஒரு செலிப்ரேஷன் வீடியோ வரும். ஸோ அடுத்து டுவெண்ட்டி ஃபைவ் கே எடுக்கப்போ அதுக்கும் ஒரு செலிப்ரேஷன் வீடியோ வரும். ஸோ அப்புறம் ஃபிஃப்டி கே வரப்போவும் நம்மளுக்கு ஒரு செலிப்ரேஷன் வீடியோ போடுவோம். ஃபைனலி ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம ரீச் பண்ணதுக்கப்புறம் சில்வர் ப்ளே பட்டன் வாங்கினதுக்கு அப்புறமா வந்து என் ஃபேஸ் ரிவீவல் வீடியோ வரும். ஸோ அது வந்து ஒரு பயங்கரமான செலிப்ரேஷன் பண்ணணும்னு வச்சுருக்கேன். எனக்கு வந்து என் ஃப்ரெண்டு ரொம்ப உதவியாக இருப்பான். ஸோ இப்போ கூட நான் இந்த செலிப்ரேஷன் வீடியோ இது இப்போ உங்களுக்கு போடுறேன்ல, ஸோ இது வந்து அவனுக்கு அவனுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக அவனுக்காக ஒரு தயவில் தான் நான் போட்டுட்ருக்கேன். ஏன்னா இப்போ கடையை அவன் தான் பார்க்கான். நான் வந்து இப்போ பின்னுக்கு இருக்கிற ஒரு வலையில இருந்து தான் பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஏன்னா நான் இது எந்த ஒரு ஸ்கிரிப்டும் எழுதாதனால ஸோ குழம்பிடக்கூடாது, கஸ்டமர்ஸ் வந்தாலும் ஸோ நம்மளுக்கு எந்த ஒரு தொந்தரவும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நான் வந்து பேக்கில் வந்து ஒரு வலையில நின்று எடிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் இப்போ அவன் வந்து கடையை பார்த்துட்டு இருக்கான், கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்து கவனிக்கிறான். ஸோ அவன் பேர் ஜெஸ்வின். எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு உயிர் தோழன்னு சொல்லலாம். என் கஷ்டத்தில் எல்லாத்துலையும் அவன் வந்து ரொம்ப ரொம்ப வந்து அவன் வந்து எடுத்துப்பான். ஸோ இப்போ கூட அவன் இவனை மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். Thank you ஜெஸ்வின்னு கூட நான் இதில் சொல்லிக்கிடுவேன். ஸோ ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு இப்போ கூட அவன் ஒரு சப்போர்ட்டிவ் ஃப்ரெண்டாக இருக்கிறான். என் வீட்டில் இருக்கிறவங்களோட இவன் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பான். ஸோ அதுக்காண்டி என் வீட்டில் இருக்கிறவங்களாம் சப்போர்ட் பண்ணேன்னு சொல்ல முடியாது. எங்கள் அம்மா ரொம்ப சப்போர்ட்டிவ், எங்கள் அப்பாயும் அந்த அளவுக்கு சப்போர்ட் கிடையாது. ஸோ ஏன்னா அவங்க வந்து பிஸி, பிஸ்னஸ்லேயே பிஸியாக இருக்கிறனால அவங்க இதில் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணல. ஸோ அவருக்கு இதை பற்றியும் அவ்வளோவா தெரியாது. எங்கள் அம்மா வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இன்னைக்கு காலையில் கூட ஆயிரம் சப்ஸ்கிரைபர் அடிச்சிட்டேன்னால அவங்க ரொம்ப சப்போ சந்தோஷப்பட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ இப்படி ஆனால் இவங்க எல்லாத்தையும் விட கொஞ்சம் இந்த எடிட்டிங் விஷயங்களில் கூட அவன் என் நண்பன் தான் உதவி பண்ணுறான். ஸோ கடை அந்த நான் எடிட் பண்ணுற டைமில் வந்து அவன் வந்து கடையை பார்த்துக்கிட்டாதுன்னு சொல்லி ஸோ நிறைய விஷயத்தில் வந்து எனக்கு அவன் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவான். ஸோ அதுக்காக ஜெஸ்வினுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லிவிடுவேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இன்னொரு பத்து சப்ஸ்கிரைபர் இருந்தால் ஆயிரம் ரீச் பண்ணிடலாங்க இப்போ. ஸோ இதுக்கு முன்னே அஜித் கிருஷ்ணா அண்ணன் வந்து ஸோ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு சப்ஸ்கிரைபராக பார்த்தீங்கன்னா அவர் வந்து கமெண்ட் போட்டிருப்பாரு. ஸோ இப்போ நம்மளோட சேனலோடைய ஆயிரமாவது சப்ஸ்கிரைபர் யார் அப்படிங்கிறத வந்து நான் இந்த வீடியோட எண்டில் பற்றி நான் சொல்கிறேன். ஸோ உண்மையிலே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதை தவிர நான் உங்கள்கிட்ட என்ன சொல்லன்னு தெரில. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஆதரவை வந்து நீங்கள் கூடி சீக்கிரம் தரணும். ஸோ நம்ம சேனலில் வந்து நான் ரொம்ப கொஞ்சம் எனக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு ஒரு லைஃப் ஸ்டைலை நீங்கள் தான் ஏற்படுத்தணும். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. இதை தவிர எனக்கு வேறு என்ன சொல்லணும்னு தெரில. ஸோ ரொம்ப நன்றியை மட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ஸோ அதை தவிர இப்போ எனக்கு என்ன பண்ணுறேன்னு தெரில. ஸோ கண்டிப்பாக இதுக்கு மேலே எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நான் யோசித்து உங்களுக்கு என்ன பண்ண முடியும். ஸோ எனக்கு என்ன நீங்கள் வளர்த்த நீங்கள் இன்னும் நான் வளரல, வளர ஆரம்பிக்க வைக்கிறீங்க. ஸோ வளர்ந்ததுக்கப்புறம் உங்களுக்கும் நான் ஏதாவது பண்ணணும்னு ஆசைப்படுவேன். ஸோ கண்டிப்பாக அதுக்கப்புறம் நம்ம நிறையா ஒரு நம்ம சேனல் ரிலேட்டட் நிறைய விதமான கண்டென்ட்ஸு ஸோ இதுக்கு மேலே இருக்கும். ஸோ அதுக்கு உங்களோட ஆதரவு தான் தேவை. ஸோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நம்ம வீடியோஸை நிறைய பார்க்க வைங்க. ஸோ கூடிய சீக்கிரத்தில் வந்து மானிட்டேஷன் கிடச்சதுக்கு அப்புறமா வந்து நான் இன்னொரு வீடியோ போடுறேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம டபிள்யூ டபிள்யூ ரிலேட்டட் வந்து இன்றைக்கி அப்டேட் வீடியோ போடணும்னு தெரில. ஏன்னா இன்றைக்கி எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்ததுனால போடுறதுக்கு எந்த ஒரு இது எனக்கு கிடைக்கல. ஸோ நான் பார்க்கறதும் இல்லை. ஸோ அதனால் நாளைக்கு மேக்ஸிமம் நம்ம கண்டென்ட் வீடியோ பார்க்கலாம். ஸோ இந்த ஆதரவை எனக்கு இன்னும் தாங்க. ஸோ அவ்வளோதான், எனக்கு வேறு என்ன சொல்லன்னு தெரில. ஸோ இப்போ நம்மளோட ஆயிரமாவது சப்ஸ்கிரைபர் யாருங்கிறத ரிவீல் பண்ணுறேன். ஸோ யா நம்மளுடைய தௌசண்டாவது சப்ஸ்கிரைபர் வந்து ஸோ சரத்யா பிபியூ அப்படிங்கிற ஒரு ஒருத்தர் தான். எனக்கு அது சரியாக ப்ரொனவுன்சியேஷன் ஆகல, தப்பாக நினைக்காதீங்க ப்ரோ. ஸோ இந்த அண்ணன் தான் நம்ம சேனலோடைய ஆயிரமாவது சப்ஸ்கிரைபர். ஸோ இவர் வந்து இப்போ நம்ம சேனல்ல ஒரு ரெக்கார்டு படைச்சிட்டாரு. ஸோ குறிப்பாக இந்த வீடியோ வந்து நான் ஒரு தனி பிளேலிஸ்ட்டில் தான் போட போகிறேன். ஸோ இதுக்கு மேலே நம்ம ten K, twenty five K, fifty K, one லேக்குன்னு subscriber நம்ம சேனல் ரிலேட்டட். ஸோ என்ன அப்லோ நான் அப்டேட் பண்ணாலும் ஸோ இவரோட வீடியோ வந்து முதல் வீடியோவாக கிடக்கும், அந்த பிளேலிஸ்ட்டோட ஃபஸ்ட் வீடியோவாக கிடக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ இதுக்கு மேலே நான் வந்து டென் கே டென் கேயோட சப்ஸ்கிரைபர், டுவெண்ட்டி ஃபைவோட சப்ஸ்கிரைபர், ஃபிஃப்டி சப்ஸ்கிரைபர், ஒன் லேக்கோட சப்ஸ்கிரைபர். ஸோ இங்கே எல்லாத்தோட நேமும் பார்த்தீங்கன்னா இதேமாரி வீடியோவில் மென்ஷன் பண்ணி நம்ம வந்து ஸோ இந்த யூடியூபோட பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம யூடியூப் அப்டேட்டுன்னு சொல்லி ஒரு தனி பிளேலிஸ்ட்டை இந்த வீடியோவில் நான் க்ரியேட் பண்ணிடுவேன். ஸோ இதில் வந்து இவங்களோட நேமெல்லாம் கிடக்கும். ஸோ இவங்க எல்லாத்துக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ அதில் முதல் நம்மளுடைய ஒரு சேனலோட இடம் பிடிச்சிருக்க இந்த அண்ணன் தான். ஸோ தௌசண்ட் ஆயிரமாக சப்ஸ்கிரைபராக பிடிச்சிருக்காரு. ஸோ உங்களுக்கு வாழ்த்துக்கள் ப்ரோ, கீப் சப்போர்ட்டிங். ஸோ இதுக்கு மேலே நம்ம சேனலில் வந்து ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. இதை தவிர எனக்கு வேறு என்ன சொல்லன்னு தெரியல. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஸோ எல்லாத்துக்கும் நன்றி. ஸோ அஜித் கிருஷ்ணா அண்ணன், ஸோ உங்களுக்கும் நன்றி bro. So thank you so much.